ஆ இப்போ யோக்கு தைச்சிட்டோம் பாருங்கள். தைச்சி முடிச்சிட்ட பிறகு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே டாட் பிடிக்கணும். ஃப்ரண்ட்டு டாட்டு, சைட் டாட்டு, கீழே செஸ்ட் அந்த டாட்டு, இந்த மூணு டாட்டு பிடிச்சிட்டு நம்ம இந்த யோக்கு தைக்கணும். யோக்கு தைச்சிட்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும். ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும். பண்ணிட்ட பிறகு கை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு, அதாவது இவங்க துணி பத்தலை, அதனால் இங்கே நான் ஜாயிண்ட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் தைக்கணும். கை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவ் ஏற்றணும். ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன், ஒன்று ஒன்றா பார்த்து கற்றுக்கங்க. மொத்தமாக பிகினர்ஸ்க்கு வந்து கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃப்ரண்ட்டு கற்றுக்கும் போது மட்டும் நீங்கள் பொறுமையாக தான் கற்றுக்கணும். பாருங்கள், மூணு டாட்டு, ஊக்கு பக்கம் ஒரு டாட்டு, அக்குள் பக்கம் ஒரு டாட்டு, செஸ்டாண்டா ஒரு டாட்டு, மொத்தம் மூணு டாட்டு. அதுக்கப்புறமா தான் யோக்கு ஜாயின் பண்ணுறோம். பேக்கும் ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணுறோம். ஸ்லீவை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா ஸ்லீவ் ஏற்றுறோம். அப்புறமா நெக்கு தைச்சிட்டு ஃபுல் ஃபினிஷ் ஆகும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரேன், பார்த்துட்டு கற்றுக்கங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நாற்பத்தி நாலு இன்ச்சு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸ் தான் இது. ஏழாவது ப்ளவுஸ் இது. இது முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு நான் போடுறேன். Thank you.